Hey everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினி பொடி இட்லியோட ரெசிபி. இது வந்து ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி சட்னி சாம்பார் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணும்போது சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். புதுசாக ஏதோ சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். தேவையில்லாமல் நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்க வேண்டியதும் கிடையாது. இதுக்காக நான் நேற்றுக்கே மாவு ஆட்டி வச்சுருந்தேன். மாவு நல்லா ஃபெர்மெண்ட் ஆகிடுச்சு. இப்போது இட்லி தட்டில் மா எண்ணெய் போட்டு மாவு ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன தட்டில் தான் பண்ணுறேன். எனக்கு வந்து ரெண்டு பேருக்கான குவான்டிட்டி தான் நான் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெரிய தட்டில் கூட ஊற்றி இதோட குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். மாவு போட்டாச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இட்லி தட்டில் இருக்கிற இந்த மாவை வந்து நம்ம இட்லி பாத்திரத்துக்குள்ளாடி வைக்க போகிறோம். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வச்சு பாத்திரத்தை மூடி வச்சிடலாம். இட்லி வந்துருச்சு. இப்போ இறக்கிக்கலாம். இது வந்து நம்ம இப்போவுமே எடுத்தோன்னா இட்லி வந்து பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து அதை தெளிச்சிட்டு அப்புறமா நம்ம எடுத்தோன்னா கொஞ்சம் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா கொஞ்சம் சூடாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஒட்டி பிஞ்சு பிஞ்சு வரும். தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ இட்லியை வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மார்னிங் டிஃபனுக்கு மட்டும் கிடையாது, ஈவினிங் டீ டைமுக்கு கூட இது நல்லாயிருக்கும். இந்த தாள் இது வந்து இந்த இட்லி பொடி இட்லி பண்ணுறதுக்கு தாளிப்புக்கு தேவையாக தேவையான பொருள் என்னெல்லாம்னா பூண்டு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா, அப்புறம் நெய் வேணும். நெய் எடுத்திருக்கேன். அப் காயப்பொடி வேணும், அப்புறம் கடுகு வேணும். அப்புறம் நம்ம இந்த ரெசிபியோட கிங்கே வந்து இட்லி பொடி தாங்க. அந்த இட்லி பொடி வேணும். இதுக்கப்புறமா நம்ம இந்த பூண்டை வந்து கொஞ்சம் சதைச்சி எடுத்துக்கிறணும். ஏன்னா முழுசாக போட்டால் அது வந்து ரொம்ப குக் ஆகாது, அதோடய ஃப்ளேவரும் எண்ணெயில் தெரியாது நமக்கு. அதனால் நம்ம இதை கொஞ்சம் இடித்து எடுத்துக்கணும். நான் இப்போ இதை கொஞ்சம் நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப மே ரொம்ப வந்து சதைக்கணும்னு இல்லைங்க, கொஞ்சமாக சதைச்சிக்கிட்டால் போதும். இப்போது ஒரு அடி கட்டியான பாத்திரத்தை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சூடாகட்டும்.
இது நீங்கள் வந்து இந்த ஃப்ரை பேனில் கூட பண்ணலாம். அப்போ உங்களுக்கு டாஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். எனக்கு பாத்திரம் சூடாயிருச்சு. நான் இப்போ இதில் நெய் போட்டுக்கிறேன். நெய் வந்து ரெண்டு ரெண்டு ஃபுல் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த நெய் வந்து ரொம்ப சூடாகி புகை வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா சீக்கிரமாக நம்ம போடுறது எல்லாமே கரிஞ்சு போயிடும். அந்த புகை வாரதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கடுகு போட்டுக்குவோம். கடுகு இப்போ வெடிக்க தொடங்குது. நல்லா வெடித்ததுக்கு அப்புறமா அடுத்த அடுத்த பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலை அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் ஒரு ஒன் மினிட் நல்லா அதை வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சதைச்சி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்குவோம். பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த பூண்டோட ரா ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக போகிறது வரைக்கும் நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து நம்ம சாப்பிடும்போது அது வந்து ராவாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நம்ம அப்படி பண்ணோன்னா நல்லா குக் ஆகிடும். இதில் நம்ம வந்து சால்ட் போட வேண்டாம். உங்களுக்கு வந்து ஏற்கனவே இட்லி மாவுலேயும் நமக்கு வந்து சால்ட் போட்டு தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அப்புறம் வந்து இட்லி பொடியிலையுமே சால்ட் இருக்கும். இட்லி போட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து இட்லி பொடி, இது நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணதுங்க. இட்லி பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து வத்தல் பொடி வந்து போட்டுக்கலாம். அது வந்து கலரும் கொடுக்கும், காரமாகவும் இருக்கும். எனக்கு இதில் இருக்கிற காரமே போதும். அதனால் நான் எக்ஸ்ட்ரா காரத்துக்காக வேண்டி வத்தல் பொடி சேர்க்கலை. இப்போ இதுக்கு கூட வந்து காயப்பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்து ஒரு சில இட்லிஸில் வந்து அந்த மசாலா படாமல் இருக்கும். அதனால் இது நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃப்ரை பேன் இருந்ததுன்னா நீங்கள் நல்லா டாஸ் பண்ணிக்கலாம். நான் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோட பைண்டிங்க்காக நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம மினி பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூடாக சர்வ் பண்ணுங்க. அவ்வளோதான். இது நீங்கள் வெறுமையே சாப்பிட்டாலே நல்லா தான் இருக்குங்க. இது கூட எதுக்கும் காம்பினேஷன் வேணும்னு தேவை கிடையாது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.